உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் முதல் ஞாயிறு, பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் திருமுழுக்கு விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் திருமுழுக்கு மூவொரு கடவுளின் வெளிப்படுத்தும் விழாவாகும். இறைமகன் இயேசு திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெறுகிறார். தந்தை கடவுள் என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்றார். அப்பொழுது தூய ஆவியால் புறா வடிவில் இயேசுவின் மீது இறங்கி வந்தார். இயேசு பெற்ற திருமுழுக்கிற்கும் நாம் பெற்ற திருமுழுக்கிற்கும் வேறுபாடு உண்டு. நாம் பெற்ற திருமுழுக்கு பாவ மன்னிப்பின் மனமாற்றத்தின் திருமுழுக்கு. ஆனால் இயேசு பெற்ற திருமுழுக்கு பாவிகளாகிய நாம் அனைவரும் இயேசுவின் உடன்பிறப்புகள் என்பதை வெளிப்படுத்தும் நிகழ்வாகும். நீதியை நிலைநாட்டவும் வலுவற்றவர்களாகிய நம்மை கைதூக்கி விடவும் இம்மண்ணகம் வந்த இறைமகன் இயேசுவின் மூலம் புதுவாழ்வு பெறுவோம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு, மேலும் ஆறு முதல் ஏழு முடிய. முதல் வாசக முன்னுரை. ஆண்டவராகிய கடவுள் இவ்வுலகில் நீதியை நிலைநாட்டுமாறு தம் மகன் இயேசுவை தூய ஆவியால் திடப்படுத்துகின்றார். அவரின் நீதிக்காக அனைத்து மக்களும் காத்திருப்பர். இருளில் இருப்போருக்கு ஒளியாகவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், சிறைப்பட்டோர் மீட்பு பெறவும் அனுப்பப்பட்டவர் இயேசு என்று கூறும் இறைவாக்கினர் எசாயா நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி எட்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. இயேசு யூத இனத்தில் பிறந்திருந்தாலும் அனைத்து மக்களுக்கும் ஆண்டவர் என்பதையும் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதையும் கடவுள் பேதுருவுக்கு உணர்த்தியதை அவர் நூற்றுவர் தலைவர் கொர்னேலியுவிடம் கூறுகின்றார். தூய ஆவியின் வல்லமையை பெற்ற இயேசு அனைத்து மக்களையும் அலகையின் கொடுமையிலிருந்து விடுவித்தார் என்று கூறும் திருத்தூதர் பணிகள் நூலின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய.
விசுவாசிகள் மன்றாட்டு. வழி நடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் தங்கள் வாழ்வாலும் வழிகாட்டுதலாலும் நல் மேய்ப்பர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். பாதுகாக்கும் அன்பு இறைவா, நாடுகளுக்கு இடையே ஏற்படும் போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், பெருவெள்ளம், விபத்துகள் அனைத்திலும் இருந்தும் அனைத்து மக்களையும் பாதுகாத்தருளும். அனைத்து மக்களின் உள்ளங்களிலும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எதிர்காலத்தை உருவாக்கும் எம் இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். நவீன காலத்தில் வாழும் அவர்கள் ஊடகங்களில் தங்கள் நேரத்தை வீணடிக்காமல் கட்டுப்பாட்டுடனும் முன்மதியுடனும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வு வழங்கும் அன்பு இறைவா, தூய ஆவியை பெற்றுள்ள நாங்கள் கடவுளின் இரக்கத்தையும் அன்பையும் பெற்றிட வேண்டுமென்றும் எங்கள் சொல்லாலும் செயலாலும் இறைவனையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் மாதிரியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி குறைந்திடாமல் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும் கொடிய நோய்கள் தாக்காமல் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டும் என்றும் எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.